சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து வாஸ்துல இன்னொரு முக்கியமான ஒரு டாபிக் என்னன்னா, ஒரு வீட்டுக்கும் பொருந்தும், இது அப்பார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய பிளாட்களுக்கும் பொருந்தும். இது காமனான ஒரு டாபிக் தான். அதாவது தலைவாசல். அதாவது நம்ம ஒரு வீடு வாங்குவதாக இருந்தாலும் சரி, மெயினா அது அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஸ்பெசிஃபிக்காக இந்த டாபிக் என்பது நான் பேச போறேன். ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய பிளாட்களை நீங்க எடுப்பதாக இருந்தாலும் சரி, அந்த தலைவாசல ரொம்ப முக்கியமா கவனமா செலுத்தி கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்கும். ஏன்னா நம்ம உடலுக்கு எப்படி தலை முக்கியமோ ஒரு வீட்டுக்கு தலைவாசல் முக்கியம். நம்ம உடலுக்கு வந்து தலை, இந்த சுவாசம், கண் பார்வை எல்லா விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா தலையில தலையில இருக்கு. அதே போல வீட்டுக்கும் அந்த தலைவாசல் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த உயிர் கவசமாக அந்த உயிராற்றலை வந்து அந்த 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 அப்பார்ட்மெண்ட் பிளாட்களுக்கு உள்ள கொண்டு வந்துட்டு இருக்குது. அப்ப அதை நம்ம கரெக்டா செக் பண்ணி கரெக்டா ரீடிங்ஸ் எடுத்து அந்த திசைகள்லாம் நமக்கு கரெக்டா நம்மளுடைய ஜாதக ரீதியா அந்த ராசி லக்னத்துக்கு கரெக்டா இருக்கான்ற சொல்லி செக் பண்ணி வாங்கிட்டீங்கன்னா பெஸ்டா இருக்கும். பொதுவாகவே ஒரு பிளாட்ல நீங்க வந்து ரெண்ட் எடுப்பதாக இருந்தாலும் இல்ல வாங்குவதாக இருந்தாலும் சரி, ஒரு வடக்கு பக்கம் இல்ல கிழக்கு பக்கம் என்ட்ரன்ஸ் இருந்துச்சுன்னா முதல் தரமான அமைப்பு தாராளமா வாங்கிக்கலாம். காசை வந்து கூட கொடுத்து கூட வாங்கிக்கலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஆனா அப்படி வாங்கும் போது அந்த இப்ப வடக்கு பக்கம்னு சொல்லிட்டேன், அந்த வடக்கு பக்கம் வந்து அந்த என்ட்ரன்ஸ் எந்த பகுதியில இருக்கணும்னு சொல்லி ரூல் ரூல் என்பது இருக்கு. இப்ப கிழக்கு பக்கம் சொன்னாலும் கிழக்கு பக்கம் அந்த என்ட்ரன்ஸ் வந்து எந்த பகுதியில வரணும்னு சொல்லி விஷயங்கள் இருக்கு. தவறான இடத்துல வச்சாலும் அதுவும் பிரச்சனைகள் கொடுக்கும். இப்ப தெற்கு பக்கம் மேற்கு பக்கம் நல்லது இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுவும் ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை. ஆனா இன்னும் கொஞ்சம் கூடுதல் அட்வான்டேஜ் இருந்ததுனால அந்த விஷயங்கள் சொல்லிக்கிட்டேன். தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் வந்து அதுவும் நம்ம வாங்கலாம், சிறப்பு தான். ஆனா அந்த வாங்கும் போது இன்னும் இன்னும் நுணு நுணுக்கமா அந்த வாஸ்து ரீதியா கரெக்டா விஷயங்களை செக் பண்ணிட்டு நம்ம குடி என்பது போக வேண்டியது இருக்கும். மற்றபடி எந்த ஒரு பிரச்சனைகள் என்பதும் கிடையாது. அப்ப எல்லா திசைகளும் சிறப்பு தான். ஆனா அந்த திசைகள் இருக்கக்கூடிய அந்த என்ட்ரன்ஸ் எந்த பகுதியில வரணும்ன்றது நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த என்ட்ரன்ஸ் கரெக்டா இருந்துச்சுன்னா ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம் எல்லாமே அந்த வீட்டுல என்பது கூடி என்பது இருக்கும். ஏன்னா தலைவாசல் வழியா தான் அந்த உங்களுடைய குலதெய்வமும் அந்த உங்க இஷ்ட தெய்வத்தின் ஆற்றல்களும் எல்லாமே அந்த தலைவாசல் வழியாக தான் உள்ள என்பது வரும். அதனாலதான் தலைவாசல் வச்சு விளக்கு என்பது ஏற்றுவோம். அப்ப அப்படிப்பட்ட தலைவாசல் சரியான பாதைகள்ல நல்ல ஆற்றல்கள் வரக்கூடிய திசையை நோக்கி இருக்கும் பட்சத்துல சிறப்பா இருக்கும். இப்ப அதுக்கு எந்தெந்த பகுதியில எல்லாத்துக்கும் நான் போர்டில் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஒவ்வொரு திசை பார்த்த பிளாட்களுக்கும் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய பிளாட்களுக்கும் எந்த திசையா, இப்ப வடக்கு பக்கம் இருந்துச்சுன்னா எந்த பகுதியில கரெக்டா தலைவாசல் வரணும், கிழக்கு பக்கம் இருந்துச்சுன்னா என்ன திசைகள் என்பது வரணும், தெற்கு மேற்குல என்ன வரணும்னு சொல்லி கரெக்டா எக்ஸாக்டா அப்புறம் போர்டில் நான் காட்டுறேன். வந்து அப்பார்ட்மெண்ட் பிளாட் மற்றும் இது வந்து அதுக்கு மட்டும் இல்லை, ஒரு வீட்டுக்கு வந்து பொருந்தக்கூடிய ஒரு காமனான பதிவு தான். ரெண்டு விதமா எடுத்துக்கலாம். இந்த ஸ்பெசிஃபிக்கான டாபிக் அப்பார்ட்மெண்ட் பிளாட்டுக்கு தான் நான் குறிப்பிட்டு சொல்லியிருந்தேன். இது வந்து அதுக்கு என்ட்ரன்ஸ் என்பது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதோட முக்கியத்துவத்தை ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன். எப்படி என்ட்ரன்ஸ் வரணும்னா, இந்த உலகத்தை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நவ கிரகங்கள் தான் ஆளுமை செய்யுது. அதே போல ஒரு பிளாட் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதே போல வீட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா நவ கிரகத்தின் ஆற்றல்கள் எல்லா பகுதியிலும் நிரம்பி இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து டோட்டலா இப்ப நான் டைரக்ஷனையும் நோட் பண்ணிடுறேன். அதாவது நார்த், இந்த பக்கம் வந்து நார்த்து, இது சவுத்து, இது வந்து ஈஸ்ட், வெஸ்ட், வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. இந்த ஒவ்வொரு இந்த நான்கு திசைகளும் ஒன்பது கிரகங்கள் ஆளுமை செய்யுதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்து நார்த் ஈஸ்ட் வடகிழக்கு பகுதி, நார்த் ஈஸ்ட், சவுத் ஈஸ்ட் தென்கிழக்கு பகுதி அக்னி மூலை, சவுத் வெஸ்ட் தென்மேற்கு பகுதி நைருதி மூலை, நார்த் வெஸ்ட் வடமேற்கு பகுதி வாயு மூலை. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நவகிரகங்கள் ஆளுமை செய்துன்னு சொல்லியிருந்தேன். அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, எந்தெந்த பகுதி ஆளுமை செய்துன்னு கண்டுபிடிக்கிறது தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இது பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது இப்போ இந்த டோட்டலாவே இருபத்தி ஏழு அடி இருக்குன்னு வச்சுங்க. இந்த டோட்டல் லென்த் வந்து இருபத்தி ஏழு அடி. எல்லா பக்கமும் இந்த பக்கம் இருபத்தி ஏழு, இந்த பக்கம் இருபத்தி ஏழு, இந்த பக்கம் இருபத்தி ஏழு, இந்த பக்கம் இருபத்தி ஏழு அடி இருக்குன்னு வச்சுங்க. இந்த இருபத்தி ஏழு அடியை வந்து பாத்தீங்கன்னா நவகிரகங்கள்னா ஒண்ணு ஒன்பது கிரகங்கள். அப்ப இருபத்தி ஏழு ஒன்பதா பிரிக்கிறீங்கன்னு வச்சுங்க. இது இருபத்தி ஏழு எக்ஸாம்பிள் போட்டிருக்கேன். எத்தனை அடிகள் இருக்கோ அடி அடி அங்குலங்கள் இருக்கோ அது வந்து நம்ம ஒன்பதால் வகுத்துக்கணும். வந்து மூணு மூணு அடியா nine three sir twenty seven. ஓகேங்களா? அப்ப மூணு மூணு அடியா நம்ம எடுத்து இது எல்லாமே மூணு மூணு அடி, ஒன்பது பகுதி இருபத்தி ஏழு அடி ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அப்ப முதல் பகுதி வந்து சூரியன் ஆளுமை செய்யும் எப்போதுமே, ரெண்டாவது பகுதி சந்திரன், மூணாவது பகுதி செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. ஓகேங்களா? இதே மெத்தட்ல தான் இங்க வந்துடும். அப்ப இங்க சூரியன் ஆரம்பிச்சு இங்க கேது முடியும் இந்த இடத்துல. ஓகேங்களா? இந்த இடத்துல சூரியன் ஆரம்பிச்சு இந்த இடத்துல கேது முடியும். அதே போல இந்த பகுதியில வந்து சூரியன் ஆரம்பிச்சு இங்க வந்து கேது முடியும். இந்த பகுதியை வந்து சூரியன் ஆரம்பிச்சு இங்க வந்து கேது முடியும். ஓகேங்களா? அப்ப வந்து இப்ப வடக்கு பார்த்த ஒரு பிளாட் இருக்குன்னு வச்சுங்க, இல்ல வீடு இருக்குன்னு வச்சுங்க. எந்த பகுதியில முதல் தரமா சிறப்பா இருக்கும்னா இந்த சென்ட்ரு பகுதியில எங்க வேணா வரலாம். ஏன்னா சுபகிரகங்கள் குரு, சுக்கிரன், புதன் சுபகிரகங்கள். இதுல வந்து புதன் வந்து இன்னும் குறிப்பிட்டு முதல் தரமா சொல்லுவாங்க. இருந்தாலும் குரு, சுக்கிரன் இந்த எல்லா கிரகமும் சிறப்பை தரக்கூடிய கிரகங்கள் தான், இல்ல மாற்று கருத்தே கிடையாது. அதாவது இந்த மூன்று இந்த ஒன்பது அடிக்குள்ள எங்க வேணா வந்து வரலாம், சிறப்பு. அப்ப இந்த பகுதியில வந்து என்ட்ரன்ஸ் வரலாம், இங்க வரலாம், இங்க வரலாம். சரிங்களா? இது வேற என்ன மாற்று வழி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உச்ச பகுதின்னு ஒரு விஷயம் இருக்கு. அந்த பகுதியை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் எல்லாமே வரக்கூடிய ஒரு பகுதி. எப்போதுமே வந்து வடகிழக்கு பகுதி உச்ச பகுதி. அதாவது வடக்கு மத்தியத்திலிருந்து இந்த வடகிழக்கு கார்னர் வரைக்கும் இருக்கு பாருங்க. இது எல்லாமே உச்ச பகுதி தான். சென்டர் பாயிண்ட்ல வச்சுக்கோங்க, நார்த் ஈஸ்ட் வரைக்கும் இங்க பாருங்க. இந்த பகுதி எல்லாமே உச்ச பகுதி தான். இந்த பகுதியில எங்க வேணா தலைவாசல் என்பது வரலாம், இதுவும் ஓகே. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு உச்ச பகுதி என்பது இருக்கு. அப்ப இப்ப வடக்கு பகுதிக்கு வடக்கு மத்தியத்திலிருந்து வடகிழக்கான எங்க வேணா வரலாம். அப்படி இல்லைன்னா சென்டரா வரலான்றதை புரிஞ்சுக்கணும். இந்த கார்னர்ஸ்ல வரக்கூடாது. ஏன்னா ராகு கேது சனி சம்மந்தப்பட்டிருக்கு. ரொம்ப ரேர் கண்டிஷன்ல இந்த பகுதியை சில பேர் வச்சிருப்பாங்க, நல்லா தான் இருப்பாங்க. காரணம் அந்த வீட்டு தலைவனுடைய ஜாதகத்துல ராகு கேது சனி நல்லா இருக்கும் பட்சத்துல அந்த பகுதியில இருந்தாலும் அவங்க தப்பிக்கலாம். ஓகே. ஆனா மற்ற பொதுவா ஒரு ரூல் இருக்குதுன்னா மத்தியத்துல இல்ல மத்திய பகுதியில இருந்து வடகிழக்கு மூலையில வரைக்கும் எங்க வேணா தலைவாசல் வச்சிருக்கலாம். இது வந்து வடக்கு பார்த்த இடத்துக்கு. இதே வந்து கிழக்கு பார்த்த ஒரு பிளாட் இருக்குன்னு வச்சுங்க, ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய பிளாட் இருக்கு இல்ல வீடாக இருக்குன்னு வச்சுங்க. அதே போல சூரியன்ல இருந்து கேது சொல்லியிருந்தேன், இந்த மூன்று பகுதியில வரவே கூடாது, தலைவாசல் வரக்கூடாது. அப்ப எங்க வரலாம்? இங்க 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 இந்த சென்டர் பகுதியில வரலாம். அப்படி இல்லைன்னா இங்கேயும் வந்து உச்ச பகுதின்றது இருக்கு. உச்ச பகுதினா இங்க இருக்கு. இந்த சென்டர் பாயிண்ட்ல இருந்து இந்த கார்னர் வரைக்கும் எல்லாமே உச்ச பகுதி தான்.
இந்த சென்டர் பாயிண்ட்ல இருந்து இங்க எப்படி சென்டர் பாயிண்ட் வடக்கு மத்தியில இருந்து வடகிழக்கு சொன்னோம், கிழக்கு மத்தியத்திலிருந்து வடகிழக்கு, இது வந்து உச்ச பகுதி, இது வந்து சுபகிரக ஆற்றல் வரக்கூடிய பகுதி. அப்ப இந்த பகுதியில எங்க வேணாலும் என்ட்ரன்ஸ் என்பது அமைத்துக் கொள்ளலாம். இந்த கார்னர் வரக்கூடிய ராகு கேது சனி, இதுக்கு அதே ரூல் தான். சில டைம் வந்து ரேர் கண்டிஷன்ல ராகு கேது சனி யாருக்கா நல்லா இருக்க பட்சத்துல இங்க வச்சானா ஓரளவுக்கு தப்பிக்கலாம், ஒன்றும் பிரச்சனைகள் வராது. ஓகேங்களா? ஆனா மேக்சிமம் இந்த ரூல்ன்றது நம்ம அப்ளை பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இதுவே தெற்கு பார்த்த ஒரு பிளாட்டுக்கு இல்ல வந்து ஒரு வீட்டுக்கான அமைப்புகள்ல ஆஹ் அதே போல வந்து பாத்தீங்கன்னா இங்க சூரியன் ஆரம்பிச்சு கேது முடியுது. இந்த மூணு பகுதியில வரவே கூடாது. ராகு கேது சனி ஆற்றல், சனி ராகு கேது, சனி ராகு கேது, சனி ராகு கேது, இந்த ஆற்றல்கள் வரும். அதே போல அப்ப இந்த பகுதியில வரக்கூடாது. அப்ப எங்க வரலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சென்டர் பாயிண்ட்ல இந்த இடத்துல என்ட்ரன்ஸ் வரலாம். அப்படி இல்லைன்னா உச்ச பகுதி வந்து இந்த இடத்துக்கான இந்த இருபத்தி ஏழு அடி இருக்குதா, இந்த இருபத்தி ஏழு அடியில வந்து சென்டர் பாயிண்ட்ல நம்ம எடுத்துக்கணும். மிட் பாயிண்ட் எடுத்து இந்த கார்னர் வரைக்கும் எல்லாமே உச்ச பகுதி. இப்படியும் வரலாம், இந்த பகுதியில் எங்க வேணா வரலாம். இதுவும் சிறப்பை தரும். இது தெற்கு பார்த்த ஒரு பிளாட்டுக்கு ஒரு வீட்டுக்கு நம்ம சொல்லக்கூடியது. இது வந்து மேற்கு பார்த்த ஒரு பிளா ஒரு பிளாட் இருக்கு இல்ல வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதே போல இங்க எப்படி ராகு கேது சொல்லிடணும், அதே போல வந்து சனி ராகு கேதுன்ற இந்த மூன்று பேர்ல வரக்கூடாது. இந்த சென்டர் பகுதிகளில் எங்க வேணா வரலாம். அப்படி இதுக்கும் உச்ச பகுதி இருக்கு. இதுக்கு டைரக்ட் இந்த உச்ச பகுதிக்கு டைரக்ட் ஆப்போசிட் சென்டர் மேற்கு மத்தியத்திலிருந்து வடமேற்கு பகுதி, இதுவும் உச்ச பகுதி, சிறப்பை தரும் வாயு மூலை வரைக்கும். இந்த பகுதிகளில் நம்ம அந்த என்ட்ரன்ஸ் அமைக்கும் போது சிறப்பாக தலைவாசல் தான் ஒருத்தவங்களோட வீட்டுல சுபிட்சத்தை சந்தோஷம் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள். தவறான தலைவாசல் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு ஒரு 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 சந்தோஷமே இல்லாம ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்கிறத நான் பார்த்துட்டு இருக்கிறேன். இதெல்லாம் கரெக்டா கடைபிடிச்சு வச்சுக்கணும். இப்ப நம்ம போர்டில் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணேன். இப்போ புதுசா நீங்க வந்து வாங்க போறா இருந்தாலும் ரெண்ட் எடுக்க போறதா இருந்தாலும் சரி, இந்த வீடியோ முழுமையா பார்த்து பயன்பெறுங்கள். இண்டிவிஜுவல் வில்லான்றது வேறு, அப்பார்ட்மெண்ட்களுக்கு நிறைய விதமான விஷயங்கள் அவங்க வந்து ஒரு சில குறைபாடுகள் என்பது இருக்கிறது நான் பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா சில பகுதி கட் ஆயிட்டு இருக்கும், சில பகுதி எக்ஸ்டென்ஷன் ஆயிருக்கும், சில விஷயம் சில விஷயங்கள் வரக்கூடாத இடத்துல வந்து இருக்கும். தொடர்பு கொண்டு பேசும்போது கரெக்டா என்னென்ன விஷயங்கள் கரெக்டா இருக்கா, அங்க போனா பிரச்சனை இல்லையான்னு சொல்லி தெளிவா நம்ம எடுத்து கொடுப்போம் என்று சொல்லி இந்த பதிவை திரும்ப முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் டைரக்டா வந்து பார்த்து கொடுத்துட்டு இருக்கோம். ஆன்லைன் கன்சல்டேஷன் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒன்று நியூமராலஜி சம்பந்தப்பட்ட கன்சல்டேஷன், பிசினஸ் நியூமராலஜி, இல்லை வந்து சைல்டு பேபிக்கு பேர் வைக்கிறது, எது வேணாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. தொடர்ந்து பதிவை முடித்துக் கொள்கிறேன். மேலும் பல நல்ல தகவலுடன் உங்கள் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்களை நேஸ்டோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.